யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram அவர்கள் ஏற்பாட்டில் அவரது தலைமையில் 10/8/2025 அன்று காலை 10 மணி அளவில் காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. அதிமுக ஆட்சியில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்த சாதனைகளையும், தற்போதைய திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம், பாலியல் தொந்தரவு உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் காரணமாக வரும் 2026ஆம் ஆண்டில் மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் நல்லாட்சியை உருவாக்கிட வலியுறுத்தி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் பொதுமக்களிடம் வழங்கினார். அது சமயம் அதிமுக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்களும், அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களும் மற்றும் அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், ஊராட்சி, கிளைக்கழக செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.